போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
Red Giant Movies தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிக்கும் காதலிக்க நேரம் இல்லை பொங்கல் முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
தர்சனம் சிரிக்க வைக்கணும் அவனை, எப்படியா சிரிக்க வச்சிரு.
பண்ணு
தர்சனம் ஏதாச்சும் பண்ணு, மண்டே ஆட்டு, அப்படி போ. அப்படி பண்ணு, பண்ணு, ஆட்டாது. ஏய் ஏய், மோத கூடாதா? கட் பண்ணவா? பக்கத்துல பக்கத்துல கிட்ட. முறைக்கிறதா போட்டி, அடிக்கிற போட்டி இல்ல, முறைக்கிறதா போட்டி. புரிஞ்சுதா?
அங்கே போட வாங்க. அவன் ஏறுவான். மெதுவா மெதுவா.
விடுடா விடுடா.
ஏ புண்ணாகி போயிருமியா ஜோறு பட்டையெல்லாம்.
டேய் டேய் டேய், என்னடா டேய்?
எங்கிட்ட வா. ஏய் மேல இன்னொருத்த ஏறுறா டேய், அடுத்து ஏறுறா டேய். டேய் அப்படியே இன்னொருத்த பின்னாடி வாக்குல ஏறு. டேய் ஒரு ஆள் இன்னொருத்த இதை பிடிச்சி ஏறு, அவனை பிடிச்சி ஏறு, இவனை பிடிச்சி ஏறுறா. டேய் மரத்தை கட்டி போடுறா, மரத்தை கட்டி பிடிச்சி நின்றா. ஆ அப்படி நின்றா. ஏறு ஏறு ஏறு, பின்னாடி ஒரு ஆள் ஏறு. ஆ தள்ளு தள்ளு, ஏறட்டும் ஏறட்டும், வா ஏறட்டும். ஏய் ஓரம் பண்ணு. யார் ஏறா? அண்ணா அவர் ரொம்ப நேரமா நிக்கிறான், ஏற விடுங்க. ஏய் இங்க வா, இவன் தோல் இங்க வச்சு அவன் இதை புடி, பேக்க புடி, பேக்க புடி, அவன் இதை புடி, ஆ பேண்டை புடி. ஏ மேல கட்டி போடுறா, ஏறுப்பா. ஆ அவன் ஆண்டா, ஏறு ஏறு, புடி புடி புடி, மேல வச்சிரு, மேல புடுறா, மேல புடுறா, அவனை மேல புடி, அவன் டவுசரை புடி, டவுசரை புடுறா. ஆ ஏறு வா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.